இன்னொரு இதுல அவர் சொல்ற விஷயம் உண்மையாக இருந்தால் மிகவும் கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அவர் என்ன சொல்றாரு, எந்த லைசன்ஸுமே இதுக்கு வாங்கல, எங்கிட்ட பெர்மிட் கூட வாங்கி அவங்க கட்டவில்லை, நாங்க இந்த கிளப்பை இடிக்கணும்னு டெமாலிஷன் நோட்டீஸ் கொடுத்துட்டோம், அதுக்கு மேல அவங்க அப்பீல் போய் ஸ்டே வாங்கிட்டாங்கன்னு சொன்னதா ஒரு ஊடகத்துல இருந்து வர ஒரு செய்தி. ஃபயர் டிபார்ட்மெண்ட் லைசன்ஸ் படி ஒரு இடத்துக்கு இத்தனை என்ட்ரி இருக்கணும், இத்தனை எக்ஸிட் இருக்கணும், ஒரு எமர்ஜென்சி ஃபயர் எக்ஸிட் இருக்கணும்லாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் இருந்தா தான் அவங்க ஆசைப்பட்டாலும் உருக்கவோ பெருசாவோ சின்னதா ஒன்று இருந்தா தான் ஆசைப்பட்டாலும் அவங்க லைசன்ஸ் கொடுக்க முடியும். அப்படி எதுவுமே இல்லை. இந்த ஹோல் கிளப்புக்கும் ரெண்டே எக்ஸிட் என்ட்ரி தான். அதுவும் அன்று தீ விபத்து ஏற்பட்ட அந்த இரவு ஒரே ஒரு எக்ஸிட் மட்டும் தான் இருந்திருக்கு. ஒரு கேளிக்கை விடுதிக்கு மிக அவசியமான ஃபயர் டிபார்ட்மெண்ட் லைசன்ஸ் கூட இல்லாம நடந்துச்சுன்னா இது விபத்து கிடையாது, இதுல நடந்த இருபத்தைந்து கொலை அப்படின்னு தான் நீங்க சொல்லணும். இந்தியா ஏன் உருப்பட மாட்டேங்குது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, ஒரு துயரம் நடக்கும்போது ஆகா நடந்துருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுற அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் நமக்கு இருக்கும் வரை நாம் நாம் உருப்பட மாட்டோம். ஏன்னா அப்பதான் அவனுக்கு காசுன்னு அவன் நினைக்கிறான். Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. December ஆறாம் தேதி இரவு மகிழ்ச்சியோடு இரவு கேளிக்கை விடுதியில் பொழுதை கழித்துக் கொண்டிருந்த இருபத்தைந்து நபர்கள் இன்று இந்த உலகத்தில் இல்லை. வடக்கு கோவாவில் அர்போராங்கிற ஊர்ல பேர்ச் பை ரோமியோ லேன் என்ற அந்த இரவு கேளிக்கை விடுதி, அதாவது நைட் கிளப் என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த நைட் கிளப்ல நடந்த தீ விபத்துல மொத்தம் இருபத்தஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்க. அதுல இருபது பேர் அங்க பணிபுரிந்த வேலைக்காரர்கள்ன்றது மிக மிக வருத்தத்துக்குரிய விஷயம். ஐந்து பேர் அந்த கொண்டாட்டத்திற்கு வந்திருந்த அந்த கெஸ்ட். சரி, எப்படி திடீர்னு ஒரே இரவுல அது ஒரு தீ விபத்துல இருபத்தஞ்சு பேர் இறந்து போனாங்க அப்படிங்கிற நம்ம என்றைக்குமே அப்படி புறந்தள்ளி விட்டு கடந்து போயிடக்கூடாது. அதற்கான காரணங்களை நம்ம நிச்சயமா ஆராயணும். கோவா அது ஒரு சுற்றுலாத்தலம், டூரிஸ்டுகளால் நிறைந்த சுற்றுலாத்தலம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், இந்தியாவிலேயே டூரிசம் ரொம்ப அதிகமா உள்ள மாநிலம்னு நீங்க பாத்தீங்கன்னா, டொமஸ்டிக் டூரிசம் அதிகமா உள்ள மாநிலம்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஒன்னாவது அல்லது இரண்டாவது இடத்துல இருக்கும். ஆனா தமிழ்நாட்டுல இந்த மாதிரி கேளிக்கை நைட் கிளப் அதெல்லாம் ரொம்ப இருக்காது. ஆனா கோவா பாத்தீங்கன்னா கடற்கரை விட்டு மாநிலங்கிறதுனால சுற்றுலாவை மட்டுமே வெகுவா நம்பி இருக்கிற ஒரு மாநிலம். அதோட வருவாயில பெரும்பங்கு டூரிசத்துல இருந்தா வருது. அதனால கோவால பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நைட் கிளப்ஸ், டான்ஸ் கிளப்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். அப்படி ஒரு கிளப் தான் இந்த பர்ச் பை ரோமியோ லேன். ஒரு மாநிலம் டூரிசம் அல்ல சுற்றுலா மட்டுமே பிரதானமா வச்சு டெவலப் ஆகும் போது அதுல வர்ற பிரச்சனைகள்ல ஒன்று கண்மூடித்தனமான இந்த நைட் கிளப் என்டர்டைன்மெண்ட் வளர்ச்சி. இதற்கு ஒரு எந்த ஒரு விஷயம் இந்தியா தொடங்குனாலும் அதுக்குன்னு சில ரெகுலேஷன், சில சட்டத்திட்டங்கள் இருக்கு. இது இந்த இந்த லைசன்ஸ் எல்லாம் வாங்கணும், என்னென்னலாம் பார்க்கணும், இப்படி இப்படிலாம் செய்யணும்னு சில வரமுறைகள் இருக்கு, சட்டத்துல அது இருக்கு. அப்போ ஒரு மாநிலம் சுற்றுலாவை மட்டுமே நம்பி இருக்கும்போது அதெல்லாம் புறந்தள்ளிட்டு நிறைய தொடங்குங்க, நிறைய பேருக்கு வேலை கொடுங்க, நிறைய வருமானம் வரட்டும்னு அதெல்லாம் புறந்தள்ளி விட்டு கண்மூடித்தனமா எல்லாத்துக்கும் லைசன்ஸ் கொடுக்கறனால வந்த விளைவு, எல்லாருக்கும் திறக்க அனுமதி கொடுக்கறனால வந்த விளைவு தான் இது. இந்த ஒரு கிளப் வந்து ஒரு சின்ன கிளப் ஒன்றும் கிடையாது.
மறைவாகவோ யாரும் கண்ணுக்கு தெரியாம நடந்த ஒரு கிளப் கிடையாது. ஆனா எந்த ஒரு கேளிக்கை விடுதியும் எந்த ஒரு ஃபுட் ரெஸ்டாரண்ட் தொடங்கும் போது பல லைசன்ஸ்கள் உண்டு. அதுல மிக மிக முக்கியமான லைசன்ஸ்ல ஒண்ணு ஃபயர் டிபார்ட்மெண்டோட லைசன்ஸ், அதாவது தீயணைக்கும் துறையோட லைசன்ஸ். அந்த ஒரு லைசன்ஸே இந்த பிர்ச் பை ரோமியோ லேன்கிற அந்த கிளப்புக்கு இல்லை. இதுல என்ன கொடுமைன்னா, இந்த ரோமியோ லேன்கிற அந்த குரூப் இன்னும் கோவால இந்தியால பல இடங்கள்லயும் பல கிளப்புகளும் பல ரெஸ்டாரண்ட் நடத்துறாங்கிறதான் கொடுமை. அப்போ வேற ஏதோ ஒரு லைசன்ஸ் இல்லைன்னா கூட சரி, ஏதோ சின்ன வயலேஷன் நம்ம விட்டுக்கலாம். ஆனா தீயணைப்பு துறையோட லைசன்ஸே இல்லாம ஒரு பெரிய கிளப்பும் ஒரு ரெஸ்டாரண்ட்டும் அங்க நடந்துருச்சுன்னா அப்ப எந்த அளவுக்கு மெத்தன போக்கோட அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளும் ஆளுங்கட்சிகளும் அந்த அந்த மாநிலத்தை ஆண்டவங்களும் இருந்திருக்காங்க நம்ம அதனால நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அது சுருங்க சொல்லணும்னா இவங்களோட உதவியெல்லாம் இல்லாம அவங்களால அந்த ரெஸ்டாரண்ட்டையோ அந்த கேளிக்கை விடுதியோ நடத்தி இருந்திருக்க முடியாது. நடந்தது என்னன்னா, அந்த இருபது பாவம், அந்த இருபது பாவப்பட்ட அந்த போனதுல இருபத்தஞ்சுல இருந்து இருபது பாவப்பட்ட உயிர்களுக்கு உள்ள வேலைக்காரர்கள் அவங்க எல்லாம் கோவா மாநிலத்தை சேர்ந்தவங்க கிடையாது. இந்தியாவோட தலைவிதி, அதாவது பிமார் ஸ்டேட் சொல்லணும்னா ஜார்க்கண்ட், உத்தராகண்ட், அப்புறம் மகாராஷ்டிரா, இப்படி சில மாநிலங்கள்ல இருந்து வந்தவங்க. அந்த வேலைக்காரர்கள், தொழிலாளர், இப்படி தொழிலாளர்கள் மட்டுமே இருபது பேர் இறந்து போயிருக்கலாம். இவங்க என்ன சம்பளம் கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு என்ன சேஃப்டி இருந்திருக்கும்? இருபது பேர் இறந்து போயிட்டாங்க. சரி, எப்படி ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி எப்படி வருதுன்னா, ஒரு அடிப்படையிலேயே அடிப்படையான ஒரு ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்டோட லைசன்ஸ் இல்லாம அவங்க எப்படி நடத்துனாங்க? அப்போ அதுக்கு பின்புலன்கள்ல யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா ஒண்ணு எங்களுக்கு நிச்சயமா சொல்ல முடியும், என்ன என்கொயரி அவங்க வைக்கட்டும், இதுக்கு பின்புலனாக இருந்தவங்க யாருமே பிடிபட போறது இல்லை. அப்ப முதல்ல யார் பிடிப்பாங்க? இந்த அர்போராங்கிற வில்லேஜ் வந்து இந்த அர்போராங்க கிராமத்தோட சர்பஞ்ச புடிச்சிட்டாங்க. புடிச்சு ரெட்கர்னு அவர் பேரன், அவரை புடிச்சு கேட்டா ஒரு இதுல என்ன சொல்றாங்க, அவரை புடிச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு இதுல அவர் சொல்ற விஷயம் உண்மையாக இருந்தால் மிகவும் கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அவர் என்ன சொல்றாரு, எந்த லைசன்ஸுமே இதுக்கு வாங்கல, எங்கிட்ட பெர்மிட் கூட வாங்கி அவங்க கெட்டவில்லை, நாங்க இந்த கிளப்பை இடிக்கணும்னு டெமாலிஷன் நோட்டீஸ் கொடுத்துட்டோம், அதுக்கு மேல அவங்க அப்பீல் போய் ஸ்டே வாங்கிட்டாங்கன்னு சொன்னதா ஒரு ஊடகத்துல இருந்து வர ஒரு செய்தி. அப்போ இது ரெண்டுல எந்த தரப்பு இருந்தாலும் ஒரு விஷயம் நம்மளால தெளிவா சொல்ல முடியும், இந்த ரோமியோலேன்ற குரூப்பை வச்சிருக்கவங்களுக்கு அரசியல் செல்வாக்கும் அதிகாரிகள் மத்தியில பெரிய செல்வாக்கு இருக்குன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்ப இப்படி ஒரு அடிப்படையான ஒரு விஷயம், தீயணைப்பு துறையோட அந்த லைசன்ஸே இல்லாம இந்த கிளப்பை தொடங்குறாங்கன்னா உயிர்களை துச்சமாக மதிக்கின்ற நாய்களாகத்தான் நம்ம அவங்கள பார்க்க முடியும். அது மட்டும் இல்ல, எங்க தொடங்கி இருக்கிறானுங்க இந்த தெனாவட்டு பிடிச்ச நாய்கள் நீங்க பாருங்க, அந்த இடத்துக்கு ஃபயர் சர்வீஸ் கூட வர முடியாதான், தண்ணீருக்கு நடுவுல உள்ள இடம். அப்ப ஃபயர் சர்வீஸ் வந்தாலும் தண்ணிக்குள்ள உங்க ஃபயர் சர்வீஸ் வண்டியை கொண்டு வர முடியாது, தள்ளி இருந்தா தீயணைக்கும், அதுவும் தீயணைக்க முடியும். அதுவும் இந்த அதிக இறப்புகளுக்கு ஒரு காரணம்னு சொல்லப்படுது. இன்னும் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்ப என்ன நடந்தது அன்றிரவு, அது ரொம்ப முக்கியம். இப்ப இந்த லேன் இப்படி தனியா வச்சு எல்லாம் இருக்கிறதுனால கேளிக்கை கூத்துக்குன்னு ஒரு கூட்டம் இப்ப கோவா நோக்கி வர்றது இன்னும் ரொம்ப அதிகரிச்சிருக்கு. இவ மக்கள் அந்த கார்பரேட் பார்ட்டி, அந்த பார்ட்டி, இந்த பார்ட்டின்னு என்னெல்லாமா பண்றாங்க. சரி, தீயணைப்பு துறைக்கு லைசன்ஸே வாங்கல. அப்ப அதை கட்டி இருக்கிற எப்படி கட்டியிருக்கணும்? அட்லீஸ்ட் கான்கிரீட் சிமெண்ட்டை போட்டிருந்ததுன்னா கூட நிறைய விஷயங்கள் குறைஞ்சிருக்கும். இவங்க எதுல கட்டியிருக்காங்க? மரம், மூங்கில், துணிகள் எல்லாம் அதிகமா பயன்படுத்தி கட்டின இடம் தான் இது போல. இந்த பெர்ச் பை ரோமியோ லைன்ல அந்த பார்ட்டி நடந்த இடமா. கொஞ்சமாச்சும் ஒரு அறிவு வேணும். அப்போ அதுல லைசன்ஸும் வாங்கல, ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் தீயணைப்பானாச்சும் இருந்திருக்கணும், அதுவும் அங்க இல்லை. கொண்டாட்டங்களுக்கு மத்தியில நம்ம ஆட்களுக்கு போட ஏற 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 உச்சம் கூட கூட அந்த பெல்லி டான்ஸ் சொல்லுவாங்க. அந்த பெல்லி டான்ஸ் நடக்கும்போது இவங்க இந்த இடத்துக்குள்ள வச்சு வேடி வான வேடிக்கை போட்டிருக்காங்க. மரமும் மூங்கிலும் துணியும் இருந்த அந்த இடம் பிளேமபிள் மெட்டீரியல்ஸ், எளிதில் பற்றிக் கொள்ளக்கூடிய எல்லா மெட்டீரியல்ஸும் இந்த இடம் பத்துக்கிட்டு எரிஞ்சிருச்சு. பத்துக்கிட்டு எரிஞ்ச உடனே சரி, எதுக்கு ஃபயர் டிபார்ட்மெண்ட் எக்ஸ்டிங் இது வாங்கணும்னு சொல்றீங்கன்னா, ஃபயர் டிபார்ட்மெண்ட் லைசன்ஸ் படி ஒரு இடத்துக்கு இத்தனை என்ட்ரி இருக்கணும், இத்தனை எக்ஸிட் இருக்கணும், ஒரு எமர்ஜென்சி ஃபயர் எக்ஸிட் இருக்கணும்லாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் இருந்தா தான் அவங்க ஆசைப்பட்டாலும் ஒருக்கவோ பெருசாவோ சின்னதா ஒன்று இருந்தா தான் ஆசைப்பட்டாலும் அவங்க லைசன்ஸ் கொடுக்க முடியும். அப்படி எதுவுமே இல்லை. இந்த ஹோல் கிளப்புக்கும் ரெண்டே எக்ஸிட் என்ட்ரி தான். அதுவும் அன்று தீ விபத்து ஏற்பட்ட அந்த இரவு ஒரே ஒரு எக்ஸிட் மட்டும் தான் இருந்திருக்கு. மேல தீ பிடிச்ச உடனே எல்லாரும் கீழே ஓடி வந்திருக்காங்க. அந்த பேஸ்மெண்ட்ல பாவம் அந்த தொழிலாளர்கள் இந்த இடத்துக்கு இவங்க ஓடி வந்திருக்காங்க. நமக்கு தெரிஞ்சிருக்க நியூஸ் படி ஓடி வந்து தொழிலாளர்களும் அதில் மாட்டிக்கிட்டாங்க. தீயை பொறுத்தவரைக்கும் என்னைக்குமே நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். தீக்காயம் ஏற்பட்டு சாகுறவங்களை விட அந்த புகைய மூச்சு வாங்கி இறந்து போறவங்க தான் நிறைய இருப்பாங்க. அதான் அந்த கார்பன் மோனாக்சைடு. அந்த புகையை உள்ள போக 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 உங்களுக்கு அந்த புகை கொன்றும், வெளியில உங்களுக்கு எந்த தீக்காயம் இருக்காது. இந்த இதுல என்ன கொடுமைன்னா கிட்டத்தட்ட இருபது இருபத்தோரு பேருக்கு மேல அந்த புகையை சுவாசிச்சு தான் இறந்து போயிருக்காங்க. வழியெல்லாம் அடைச்சு போயிருச்சு. ஃபயர் சர்வீஸ் வருது, எப்படி உள்ள வர முடியும்? நானூறு மீட்டர் தள்ளியோ இருநூறு மீட்டர் தள்ளியோ தண்ணிக்குள்ளது இருக்கு. அப்ப ஃபயர் சர்வீஸால இவங்களை ரீச் பண்ண முடியல. உள்ள இருக்கவங்களால வெளியில வர முடியல, ஏன்னா எக்ஸிட் இல்ல, கூட்டம், ஸ்டாம்பீடு எல்லாம் நடந்து கண்ணுமிக்கும் நேரத்துல, கண்ணுமிக்கும் நேரம் சொல்ல முடியாது, யாராலையும் காப்பாற்ற முடியாதனால இருபத்தைந்து உயிர்கள் பலியாகி விட்டன. நம்ம நாட்டுல நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறதுனால மனித உயிர்களுக்கு என்றைக்குமே ஒரு மதிப்பு கிடையாது. யோசிச்சு பாருங்க, இருபத்தைந்து பேர் இன்று இறந்திருக்காங்க. விபத்து அப்படின்னு நான் எதை சொல்லுவேன் அப்படின்னா, என்னால ஏத்துக்க முடியும் ஒரு விபத்து அப்படின்னா எல்லாம் பெர்ஃபெக்டா இருக்குங்க, ஆனால் நடந்திருக்குங்கன்னா விபத்து. உதாரணத்துக்கு சாலையில் ரெண்டு பேர் வண்டி ஓட்டு போறாங்க, ரெண்டு பேர் வண்டியில எல்லா எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டா இருக்கு, ஓட்டுறவங்களுக்கும் லைசன்ஸ் இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. இந்த சைட்ல வந்து அடி வாங்குறவங்களுக்கும் அந்த வண்டி எல்லாமே இருக்கு, அதையும் மீறி லைசன்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு, நடந்தா அது நீங்க விபத்துன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு கேளிக்கை விடுதிக்கு மிக அவசியமான ஃபயர் டிபார்ட்மெண்ட் லைசன்ஸ் கூட இல்லாம நடந்துச்சுன்னா இது விபத்து கிடையாது. இதுல நடந்த இருபத்தைந்து கொலை அப்படின்னு தான் நீங்க சொல்லணும். விஷயம் பெருசான உடனே வழக்கம் போல என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கிற மேனேஜர் கினேஜர் எல்லாம் பிடிச்சி கேஸ் போட்டு தேடி அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு கேள்விப்படுறோம். என்னைக்குமே கண் கெட்ட பிறகுதான் சூரிய நமஸ்காரம். நம்ம இருந்து ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம தமிழ்நாட்டுல இருந்து நம்ம எல்லாத்தையும் கிரிட்டிசைஸ் பண்றோம். ஆனா தமிழ்நாடு இன்றும் தமிழ்நாட்டுல ஒரு ஒரு அமைதியும் ஒரு நாகரீகமும் நம்மகிட்ட ஏன் இருக்கு அப்படின்னா, நம்ம டூரிசத்தை மட்டுமே, சுற்றுலாவை மட்டுமே நம்பி வாழ வேண்டிய சூழ்நிலை நம்ம இன்றைக்கும் நம்ம அரசுகள் நம்மளை வைத்ததே இல்லை. சுற்றுலா ஒரு பக்கம் இருக்கும், அது இருந்தா இருக்கட்டும்பா, இங்க வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு, இந்த இண்டஸ்ட்ரி இருக்குன்னு எல்லாத்துலயுமே நம்ம வாழ்றோம். அதற்காக இந்த மாநிலத்துல பிறந்ததுக்கு நம்ம புண்ணியம் பண்ணிருக்கணும். கோவால அப்படி இல்ல, நீங்க ஒண்ணு தொடங்குனீங்கன்னா கவர்மெண்ட் நீ என்னன்னாலும் பண்ணிக்க, எனக்கு ஒண்ணு தொடங்கி அதை எனக்கு ஓபன் பண்ணி கொடு அப்படின்னு நினைப்பாங்க. அதோட விளைவு தான் இது, ப்ரொலிஃபரேஷன் ஆஃப் நைட் கிளப்ஸ். அதோட விளை ப்ரொலிஃபரேஷன் எக்கச்சக்கமாக பல்கி பெருகி போறது நைட் கிளப்ஸ், அந்த மாதிரி கிளப்ஸ் எல்லாம் பெருகிறதுனால வந்த வினை தான் இது. எந்த விதமான ஒழுங்கு முறைகளையும் ஃபாலோ பண்ணாத ஒரு நைட் கிளப் அது. சரி, இப்ப இதுல ஒரு கேள்வி, இந்த இருபத்தைந்து பேர் கொலைக்கு நீங்க யார் காரணமா சொல்லுங்க? இதை வந்து அவங்க கல்பபிள் ஹோமிசைட் ஆக்சிடென்ட் நான் ஒத்துக்க மாட்டேன். இந்த இருபத்தைந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இருபத்தைந்து பேர் கொலைக்கு யார் காரணம்? யோசிச்சு பாருங்க. ஒரு முதலாளியுடைய கிரீட், பேராசை, அந்த பேராசை நம்ம உடனே எல்லாத்தையும் வாங்கி தள்ளிடணும், பெர்மிஷன் கூட வாங்கக்கூடாது. அதாவது சுருங்க சொல்லணும்னா அதிகாரிகள் லஞ்சம் கொடுக்கிற அந்த காசை கூட கொடுக்காம எல்லாத்தையும் தா வாரி போட்டிருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பேராசை நடக்கின்றது. அதை கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அதாவது அவங்களுக்கு தெரியும் இப்படி ஒரு கிளப் இல்லைன்னா தெரியாது, இருந்துட்டு வரும்போது வரப்போக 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 காசை வாங்கி போட்டு இவங்களும் அங்க போய் பார்ட்டி எல்லாம் பண்ணிட்டு உட்கார்ந்து வர்றவர்கள் தான் அதிகாரிகள். அதற்கு மேல இருக்கிற அரசியல்வாதிகள், இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த இருபத்தஞ்சு பேரை கொன்னுட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா என்ன வழக்கு பதிவாயிருக்குன்னா, culpable homicide not amounting to murder தான் ஃபைல் பண்றாங்க. எப்படி எப்படி culpable homicide not amounting to murder நீங்க சொல்லுவீங்க? எப்போ culpable homicide not amounting to murder? எல்லா லைசன்ஸும் நான் வச்சிருந்தேன், என் சைடுல ஒரு சின்ன பெசகாயிருச்சு, இந்த பெசகுனாலதான் அப்படி நடந்துச்சுன்னு சொன்னா அது என்ன பொறுத்த வரைக்கும் கல்பபிள் ஹோமிசைட், அதாவது கொலை இல்லாத கல்பபிள் ஹோமிசைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஏழாண்டு பத்தாண்டு தண்டனை இருக்கும், லைஃபோ தூக்கோ இதுக்கு கிடையாது. அப்போ இந்த விஷயத்துல லைசன்ஸே வாங்காம எந்த துணிகரமும் ஃபயர் எக்ஸ்டிங்விஷரே இல்லாம நடந்த ஒரு தீ விபத்துல இருபத்தஞ்சு பேர் செத்து போறாங்கன்னா அதன் உரிமையாளர் திரு ருத்ரா அவர்கள் ஒரு கொலையாளி, இருபத்தைந்து பேரை கொன்னவராகத்தான் நீங்கள் எடுத்துக்க முடியுமே தவிர நீங்க கல்பபிள் ஹோமிசைடா எடுக்க முடியாது. அப்போ கோவால் போன அந்த இருபத்தைந்து உயிர்களையும் ஒரு நெக்லிஜென்ஸால் நடந்த காரியம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். எல்லா லைசன்ஸையும் அந்த ஆள் வாங்காம இந்த கேளிக்கை விடுதியை நடத்துனதுனால இது இருபத்தைந்து பேருக்குள்ள கொலையாத்தான் இருக்கணும். ஆனால் நம் சட்டம் என்ன சொல்கிறது, நம்ம போலீஸ் என்ன சொல்கிறது, இப்படித்தான் அவங்க கேஸ் போடுவாங்க. ஏன்னா இப்படித்தான் கேஸ் போடணும்னு அவங்களுக்கு பல வருஷங்களா பல பேரால சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, அவர்கள் பாசஸ் உங்களுக்கு அப்படித்தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த இருபத்தஞ்சு பேரோட கொலை வழக்குல கொலைன்னு நான் இன்னைக்கு நான் எப்போதுமே சொல்றேன், இருபத்தஞ்சு பேர் கொலை வழக்க கல்பபிள் ஹோம்சைடு வழக்கா மாத்தி இன்னைக்கு நடத்திட்டு இருக்காங்க. போன உயிர்கள் திரும்பி வருமா? வராது. இது எல்லாத்துக்கும் மேல முக்கியமா நம்ம பாடம் கற்போமா? நிச்சயமா கற்க மாட்டோம். இது மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் நடக்கும். சீஃப் மினிஸ்டர் வருவாரு, ஒரு என்கொயரி கமிஷன் போடுவாரு, போவாரு, வாங்கி பாக்கெட் வச்சு போயிருவாங்க. நம்ம மீடியா ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் வேற ஒரு சினிமா நடிகை எங்கேயாச்சும் போவாங்க. இந்த நடிகைக்கு அவரோட இரண்டாவது திருமணம் நடந்தது, இவருக்கு இவரோட இரண்டாவது திருமணம். இதில் அப்போது முதல் கல்யாணம் இருக்கும் போதே இவருக்கு உறவா? இந்த கேள்விதான் உங்களுக்கு இருக்கும். இந்த கிரிக்கெட் மேட்சில் ஒரு செஞ்சுரி போட மறந்துடுவீங்க. உங்களுக்கு சாப்பாடு போட போதா, உங்க வாழ்க்கையை பாதிக்க போதா? கிடையாது. என் வாழ்க்கையை பாதித்த நடிகை கல்யாணம் பண்றதை பாதிக்க கிடையாது. ஆனா நம் வாழ்க்கையை பாதிக்கின்ற விஷயங்களே நம்ம மறக்கிற அளவுக்கு சினிமா போதையும் கிரிக்கெட் போதையும் நாம் பிடித்துக் கொண்டிருக்கும் வரைக்கும் எந்த நியாயமும் எந்த நன்மையும் நம் மக்களுக்கும் நமக்கும் கிடைக்காதுங்கிறதா உண்மை. இந்த கோவா விஷயம் கோவால் நடந்ததுங்க மட்டும் நினைக்காதீங்க. நாளைக்கு இது தமிழகத்திலையும் நடக்கலாம், கர்நாடகாவில் நடக்கலாம், எங்கேயும் நடக்கலாம்.
அரசியல்வாதிகள் குறைஞ்சபட்ச அக்கௌண்டபிலிட்டி கொடுத்தாகணும். ஒரு தொழிலதிபர்கள் இன்றைக்கு கார்பரேட்ஸ் எந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்கன்னா அரசாங்கத்தை அவர்கள் தான் நடத்துகிறார்கள் அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. அது தவறு. நீங்களும் நானும் போடுற ஓட்டு என்னைக்கே மரியாதை இருக்கணும். இந்த மாதிரி கார்பரேட்ஸ் வயலேட் பண்ணாங்கன்னா அரசாங்கம் கண்டிப்பா அவரை மர்டர் சார்ஜ் ஃப்ரேம் பண்ணி உள்ள போடணும். அதுதான் சரி. ஆனால் பண்ணுவார்களா? பண்ணவில்லை. இப்போ வரைக்கும் நாங்கள் வெளியிருந்து ஸ்டேட்மெண்ட் விட்டுருவாங்க, நாங்க எல்லாத்துக்கும் எல்லா உறவு எங்களோட ஒர்க்கர்ஸோட நாங்க நிக்கிறோம், பாதிக்கப்பட்டு எல்லா விதமான உதவிகளும் நாங்க செய்வோம், அத்தாரிட்டிஸ்க்கு நாங்க கண்டிப்பா கோஆபரேட் பண்ணுவோம் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா நடக்கிறது திரைமறைவு பேரங்கள் இப்பவே ஆரம்பிச்சிடும். இந்தியா ஏன் உருப்பட மாட்டேங்குது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, ஒரு துயரம் நடக்கும்போது ஆகா நடந்துருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுற அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் நமக்கு இருக்கும் வரை நாம் நாம் உருப்பட மாட்டோம். ஏன்னா அப்பதான் அவனுக்கு காசுன்னு அவன் நினைக்கிறான். இந்த சம்பவம் நமக்கு மேலும் என்ன காமிச்சிருக்குன்னா, சட்டங்கள் இருக்கின்றது, அதை யார் அமுல்படுத்த வேண்டுமோ அவர்கள் வேண்டுமென்றே அதை அமுல்படுத்தாம அதனால பிரச்சனைகள்னு வரும்போது சந்தோஷமா தங்களுக்கு என்ன லாபம் நினைக்கிற வரைக்கும் இந்த தவறுகள் குறையாது. என்னுடைய முடிவு என்னன்னா, கோவாவில் இருபத்தைந்து பேர்கள் இறந்தது ஒரு விபத்தல்ல, அது ஒரு கொலை என்று நீங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும். அப்பதான் வருங்காலத்துல இது நடக்காது. இது நடந்த கவருக்கு காரணம் வேறொன்றும் கிடையாது, அதிகாரிகளின், அரசியல்வாதிகளின், தொழிலதிபர்களின் பண ஆசையும் பண வெறியும் தான், வேறொன்றும் காரணம் கிடையாது. மீண்டும் சந்திப்போம்.